வெளிநாட்டிலிருந்து, அதாவது பெரிய ஒரு நாடு என்ன லண்டன் நாட்டில இருந்து நேற்று இரவு விடியச்சாவம் வந்து எனக்கு ஒரு கொரியர் சர்வீஸ்ல இருந்து கால் வருது. சரி சாப்பிடு, ஆல்ரெடி சாப்பிடுதே, ஆல்ரெடி சாப்பிடுங்க.
என்னடா வெறுங்கோது இருக்கு.
எப்படி இருக்கு சொல்லு?
ம்
நல்லா இருக்கா? சரி. லண்டன் நாட்டில இருந்து எங்களுக்கு வந்த அன்பான பரிசு என்ன?
சரிங்க, காணாது.
லண்டன் மனம், லண்டன் மனம் தான்டா.
நல்லா மணக்குது.
Hi hello guys, welcome back to Batty Boys. இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எப்படி சொல்கிறேன், இப்படி ஒரு வீடியோ நான் லைஃப்லேயே செய்வேன்னு சொல்லி எதிர்பார்க்கவே இல்லை கைஸ். உண்மையை தான் சொல்கிறேன், ஒரு சத்தியமாக சொல்கிறேன், திரும்பியும் சொல்கிறேன், இப்படி ஒன்று செய்வேன்னு சொல்லி எதிர்பார்க்கவே இல்லை பவித்ரன். என்ன என்ன தெரியுமா, அதாவது வெளிநாட்டிலிருந்து, அதாவது பெரிய ஒரு நாடு என்ன லண்டன் நாட்டில இருந்து நேற்று இரவு விடியச்சாவம் வந்து எனக்கு ஒரு கொரியர் சர்வீஸ்ல இருந்து கால் வருது. கால் பண்ணி சொல்கிறாங்க, உங்களுக்கு லண்டன் நாட்டில இருந்து உங்களோட லண்டன் அம்மா வந்து உங்களுக்கு பார்சல் வந்து போட்டுட்டு இருக்காங்க, நீங்கள் அதை ரிசீவ் பண்ணுங்க, உங்களோட வீடு வந்து எங்கே இருக்குது, எவ்விடத்துக்கிட்ட சரியாக வரணும்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அப்போ நான் சொல்லியிருந்தேன் கருவப்பாணி ஸ்கூலுக்கிட்ட வந்துட்டு கால் பண்ணுங்கன்னு. இப்போ வந்து பார்த்தா பெரிய ஒரு லொரி, ரைட், பெரிய ஒரு லொரி வந்து வந்துருந்துச்சு, ஒரு மூன்று பெட்டிக்கிட்ட, ரைட். மூன்று பெட்டியும் வந்து நாங்கள் அப்படியே இறக்கி அப்படியே வீட்டை கொண்டு வந்து இருபது ரூபா வச்சுட்டு, சரியா. இனிதான் அந்த பெட்டியை வந்து எல்லாம் ஓப்பன் பண்ணி உள்ளுக்குள்ள என்னென்ன இருக்குன்னு சொல்லி பார்க்க போறேன் என்று சொல்லி சும்மா சொல்ல மாட்டேன். அது பெட்டி வந்து இறங்கின உடனே என்ன அந்த ஒரு ஆசை ஒன்று இருக்குது தானே, ஒரு இந்த என்ன என்ன உள்ளுக்குள்ள இருக்கும் என்னென்ன இருக்குன்னு சொல்லி ஒரு ஆசை இருக்குது தானே. அதனால டட்டக்குன்னு சொல்லி எல்லாம் பிச்சு மாமி கொஞ்சம் எடுத்துட்டாங்க, நான் கொஞ்சம் எடுத்துட்டேன், கொஞ்சம் கொஞ்சம் பிரிச்சு பிரிச்சு கொஞ்சம் கொஞ்சம் சாமானும் டட்டக்குன்னு சொல்லி கொடுத்தாச்சு. இப்போ அந்த கொஞ்சம் பிரிஞ்சு போன சாமான்லையும் கொஞ்சம் மிச்சமா வந்து ஒரு கொஞ்சம் சாமானை வந்து எடுத்து வச்சிருக்கேன். இந்த வீடியோவில் கட்டாயம் நான் ஒரு வீடியோ வந்து செய்யணும்னு சொல்லி கொஞ்சம் சாமான்லாம் வச்சு திரும்பி ஒரு பாக்ஸுக்குள்ளே போட்டு மேக் பண்ணி வச்சிருக்கேன். தான் உண்மை. உங்களுக்கு தெரியுமே நான் என்ன வீ யூடியூப்பாக இருந்தாலும் கூட வந்து பொய் சொல்ல மாட்டேன். உங்கள்கிட்ட பொய்யை சொல்லி நான் என்ன செய்ய போகிறேன், அதனால் பொய் சொல்லக்கூடாதுன்றதுக்காக நான் ஓப்பன் பண்ணி ஏற்கனவே ஆல்ரெடி பார்த்துட்டேன். இருந்தாலும் உங்களுக்கு என்னென்ன சாமான் வந்திருக்கு, லண்டன்ல இருக்கிற அம்மா என்னென்ன எனக்கு அனுப்பியிருக்கிறாங்க என்று சொல்லி உங்களுக்கு நான் காட்ட போறேன். கிட்டத்தட்ட லட்சக்கணக்கு பெறுமதியான சாமான் நிறைய வந்திருக்கு. அதே போல் அது மட்டும் இல்லாம நான் வந்து செய்யறது ஹெல்பிங் வீடியோன்றனால எந்த ஹெல்பிங் வீடியோக்கும் உதவி செய்யற மாதிரி, அதாவது அந்த கஷ்டப்பட்ட ஆட்களுக்கு வந்து அவங்களுக்கும் ஒரு ஹெல்பிங் வந்து செய்யக்கூடிய மாதிரி நிறைய பொருட்கள் வந்து எனக்கு அனுப்பியிருக்கிறாங்க. கூட காய்க்க விரும்பல. கட்டாயம் வந்து இந்த வீடியோ யாராவது வந்து புதுசாக வந்து பார்க்கணும்னு சொன்னால் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணி விடுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். காய்ஸ், ஃபைனலாக வந்து இந்த இருக்கிற லண்டன் பெட்டி என்ன, லண்டன் நாட்டுல இருந்து வந்த இந்த பெட்டிக்கு முன்னுக்கு தான் குந்திட்டு இருக்கேன். இந்த காரை வந்து போத்தி எடுத்து அதே துணியால வந்து இப்போ நான் வந்து ஓப்பன் பண்ண போறோம் இந்த இருக்கிற லண்டன் பெட்டியை. இதுக்குள்ள நிறைய சாமான் வந்து இருக்கு, நிறைய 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 சாமான் இருக்கு. ஸோ என்ன இருக்குன்றத இனி தான் வந்து பார்க்க போறோம். அதே போல வந்து ஒன்று ரெண்டு மூன்று சொல்லிட்டு இந்த இருக்கிற பெட்டியை வந்து நாங்கள் இப்போ ஓப்பன் பண்ண போறோம். வேற பவித்ரன், ரைட்? அப்போ பவித்ரன் தான் இன்றைக்கு கேமராமேன்ன்றனால பவித்ரன் என்னோட சேர்ந்து ஓப்பன் பண்ணிடல ஒரு சுச்சுவேஷன். ஸோ வந்து ரெண்டு பேரும் இப்போ அவன் வீடியோ எடுக்கிறான், நான் இதை ஓப்பன் பண்ணுறேன். Right, okay, one one two three open. Right, என்னடா பெட்டி திறந்திருக்குன்னு சொல்லி பார்க்க வேணாம், சரியா? என்ன பெட்டி திறந்திருக்குன்னு சொல்லி பார்க்க வேணாம். பெட்டி வந்து ஆல்ரெடி ஓப்பன் பண்ணப்பட்டு தான் இருக்குன்னு ஆல்ரெடி ஓப்பன் பண்ணிக்க நான் ஏற்கனவே சொன்னது. இது எப்படி மூடி வந்தது. ஆனால் வந்த உடனேயே நாங்கள் பரவாயில்ல தரத்தில் டக்குனு பிச்சு கிச்சி எல்லா சாமானையும் எடுத்துட்டோம். ரைட், இப்போ முதலாவது விஷயம் வந்து பார்ப்போம். இதில் வந்து என்ன இருக்குன்னு சொல்லி இந்த இருக்கு. இது ஒரு பெரிய ஒரு பேக், ரைட்? ஒரு ஸ்கூல் பேக் உண்டு. இதில் இருக்கிற விஷயத்தை நான் கொஞ்சம் லேட்டாகி காட்டுறேன். ரைட், இதுதான் மெயின் பிக்சரா இதுக்குள்ள இருக்கிறது. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா ஆ லண்டன் மனம் மணக்கு மச்சான். பவித்ர நீ கூப்பிட்டதான் நல்லா இருக்குமுனே. இல்லை இல்லை இல்லை, இது ஏண்டா இப்படியான சந்தோஷமான தருணத்தை வந்து நீயும் தான் என்ஜாய் பண்ணணும்டா. விளங்கு அவனுக்கு. ரைட், நான் பவித்ரன் ஜாயின் பண்றேன். இதுல ஸ்டப் பண்ணு. ரைட், பவித்ரன் ஒரு மாதிரி பவித்ரன் என்ன கேமரா வந்து ட்ரைபோட்டில் வச்சுட்டு பவித்ரனை கூப்பிட்டு எடுத்துட்டேன்.
எவன்டாப்பா
பவித்ரன் என்னை மறந்து பாருங்களேன்,
அம்மா பாய் உருதுடா.
எப்படி இருக்கு? வாயூர் அப்படி சாப்பிடு சாப்பிட பிச்சு தான் பிச்சு. நான் சொன்னேன் பாசல் ஒத்தோடைய பிச்சுட்டு ரெண்டு.
சரி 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 வச்சு ஆறு சாப்பிடு.
இது என்ன சாமான்டா இது?
ஆறுக்கு என்னது ஸ்டார் பஸ்ட் மச்சான்.
ஆ ஸ்டார்லிங்கா?
இது என்ன சாமான் தெரியுமா? இது இல்லை, இது வெளிநாட்டு சாக்லேட்
ஆ வெளிநாட்டு சாக்லேட்டா? ஜுஜுப்ஸ்டா, ஜுஜுப்ஸ்.
ஜுஜுப்ஸாடா இது. இது இது மச்சான் என்ன சொல்றது, இது ஒரு வகையான ஒரு இனிப்பு பதார்த்தம்.
ம் ஆ இனிப்பு பதார்த்தம், சரியா? அதை அங்கே அப்படியே வை.
திடீர் திடீரென்று பேரை கட்டியண்டா. இது என்ன சாமான்டா?
இது என்னது?
இது பபுள் கம் போல.
இது என்னது? என்ன ஸ்பகட்டியா?
இது ஸ்பெகட்டி
அப்படின்னா
மச்சான். இது சத்தியமா தெரியா மச்சான் ஸ்பெகட்டி என்ன என்னன்னு.
தெரியாதா? வெஜிடேரியன் சொசைட்டி என்று போட்டிருக்கீடா.
நான் இது நான் நினைக்கிறேன் இது மரக்கறியில் செஞ்சிருக்காங்க மச்சான் சாப்பிட ஆக்களுக்கு.
உடனே அப்படி சொல்றேன்.
என்ன வெஜிடேரியன் சொசைட்டி என்று போட்டிருக்கு.
இங்கே சோயா மீட் பேக்கெட் மாதிரி ஒன்று இருக்கு, ஜுஜுப்ஸ் சோயா மீட். அடைஞ்ச சோயா மீட்.
இங்கே வர்றடா இது
ரிங் மினி
ஸ்லீப் என்னன்னு சொல்லுவாங்க இது?
ஸ்லீப்பர் யாருக்கு தெரியும் என்ன சாமான்டா இது? காதுக்கு போட்டு தூங்குறதா?
ஓ சத்தம் கேட்காம இருக்கு.
உண்மையாவா?
ஓ இப்போ நீ எல்லாம் வந்து கொரட்டை விடுற கூட என்னடா.
சொல்லுடா.
ம் அதனால ஆ இது இது எல்லாமே வந்து ஒன்று தான்.
சரியான ஒன்று தான் ஒன்று
ரைட் ரைட். அப்போ இந்த இருக்கு இந்த சாப்டர் அப்படி எடுத்து வைங்க. அதாவது நிறைய இனிப்புகள் என்ன, நிறைய இனிப்புகள் நமக்கு லண்டன் நம்ம தந்திருக்காங்க.
ஆமாண்டா.
அதோட வந்து பார்த்தீங்கன்னா இது என்ன மச்சான் இது?
ஸ்வீட் புக்ஸாடா. ஆமா கொஞ்சம் தாங்கல சாப்பிடு.
குடு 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 குடு
என்ன சாமான்டா அது?
எப்படி இருக்குது? ஒரே சில்லறை கடையை கொள்ளடிச்சிட்டாங்களோ?
என்னது மவோவாம் blocks. What is this?
ஒருவேளை லண்டன் அம்மா வந்து சில்லறை கடையை கொள்ளடிச்சு அனுப்பிவிட்டுட்டா அவரியா நமக்கு? என்னடா
ஸ்ட்ராபெரி.
எல்லாம் மனமாத்தாண்டா பாருங்க.
என்னது ஸ்ட்ராபெரி ராஸ்பெரி பபிள் கம் போலதான்.
பவுல்கம்மா ஸ்வீட்ஸா?
என்ன உதறியா
இன்னும் தெரியாதா? சரி அதை வை. ரைட், அடுத்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு அழகான ஒரு பேக்ல வந்து வந்திருக்கு. வார்னிங் எல்லாம் போட்டிருக்கு வைக்கிறேன்.
தோனி?
இந்த இதை நீ ஓப்பன் பண்ணி பாரு.
என்ன சாமான்டா?
என்ன இருக்கு உள்ள?
ஆ
போடும்.
நம்மட சன்டா ஃப்ரெஷ் மாதிரி இங்க எக்ஸ்ட்ரா மீன் பபிள் கம்.
ஆ பவுல்கம் சூப்பரா இருக்கா?
ம் மின் மின்ட்
ஏய், இதெல்லாம் வந்து கனவுடா, கனவு.
இழுக்காதடா வாயுறுது.
இதெல்லாம் கனவு.
ம்
அதாவது நாங்க எனக்கும் பவித்ரனுக்கும் லண்டனுக்கு போறதுக்கு தான் சான்ஸ் கிடைக்கல. ஆனா லண்டன்ல
லண்டன் ஞாபகம் தொட்டு பாப்போமே.
ஆனா லண்டன்ல இருக்கிற சாமான்லாம் நாங்க இருக்கிற கருவேப்பங்களிலே இருக்கல.
ஓ அதுதான்
இந்த இருக்கு. அடுத்தது இது முறுக்குடாப்பா, கலகலர் முறுக்கு, கலகலர் முறுக்குண்டா.
முறுக்காடா சுட்டனுப்பிக்காவடா.
ஒன்று வாய்க்குல போடுவா அவனுக்கு போடணும். ஒன்று ரியாக்ஷனை காட்டு எனக்கு.
தோசை பாட்டாய். இது என்னதான் கொஞ்சம்
என்னடா இது? இல்லை இது
பழத்தை
பழம் இருக்கா? உரைக்குதா? இனிக்குதுன்னு.
எனக்கு
ரைட், நூறு மாதிரி.
நூடுல்ஸ் மாதிரி.
ரைட், அடுத்து வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்த கிளவுஸ் என்ன துணி கிளவுஸ் வந்து அனுப்பியிருக்கிறாங்க. இந்த நமக்கு வந்து இந்த உதவி செஞ்சு தருவாங்க.
ஏன்?
அதாவது மோஸ்ட்லி வந்து அந்த கிணறு இறைச்சி எல்லாம் கொடுத்திருந்தானே, அப்ப இந்த கிணறு சுஜித்துல இறைச்சி தந்தான்.
ஓ ஆமா, இது நல்லா தெரியுமா அது?
அப்ப அது அவங்கள வேலை செய்யறாங்களுக்கு இந்த கிளவுஸ் வந்து அனுப்பியிருக்கிறாங்க. நிறைய கிளவுஸ் வந்து அனுப்பியிருக்கிறாங்க.
அம்மா
அவங்களுக்கு கொடுங்க. அடுத்து வந்து வேற யாருக்கும் வந்து கிளவுஸ் வந்து தேவைப்பட்டா உதவி உதவி செய்யற ஆட்களுக்கு வந்து கொடுங்கன்னு சொல்லி.
லண்டன் க்ளவ் போட்டு வெளியே போறானே.
ஆனா ஆனா நல்லா இருக்குடா, நானும் போட்டு பார்த்தேனா.
மோட்டர் பைக் ஓடிடலாம் மச்சான் அதை போட்டு.
இங்கே
நல்லா இருக்கு. நல்லா
சாமான் படி மச்சான், லண்டன் சாமான்
அந்த கிரிப் கிரிப்பும் இருக்கு பாத்தியா? ஆமா.
சூப்பர். எல்லாத்தையும் விட இப்ப நீ இப்ப நினைச்சு பார்த்தனியாடா, நான் யூடியூப் திற திறக்குள்ள உனக்கு தெரியும் தானே, நான் திறந்துட்டேன்டி. இந்த வை. ஆ பவி, நான் யூடியூப் திறக்குள்ள உனக்கு தெரியும் தானே, நான் திறந்துட்டேன்டி.
ஓண்டா. ஓ
அப்ப அந்த டைம் யோசிச்சு பார்த்தியா எப்படி லண்டன்ல இருந்து வருமண்டி சாமான் வரும்.
ஓண்டா இல்லடா, நாம வந்து ஆமா இவ்வளவு தூரம் நம்ம ரீச் ஆகும் சாமான் பாரு முண்டும் நினைக்கலடா.
ஒன்று யோசிச்சு பார்க்கலானே.
இல்ல இல்ல
ஆ இது வந்துருக்குடா, பானூரத்துல அனுப்பியிருக்காங்கடா லண்டன்ல இருந்து.
என்ன சாமான் அது?
பான் பிரெட்,
மொப்ப மொப்பன்ற சாமான காருக்கு அதுக்கு யூஸ் பண்ணலாமா?
அந்த ஸ்பஞ்ச் வந்து என்ன அந்த ம் காரம் துடைக்கலாம், ஆனா இது துடைக்கிறது பாத்திரங்கள் கழுவுறது.
கழுவுறதுக்கோ கார் கழுவிடலாம்.
அடுத்து வந்து இந்த இருக்கு பென்சில் சாமானு, இந்த இருக்க பென்சில் சாமான் அனுப்பியிருக்காங்க அந்த சின்ன பிள்ளைகளுக்குன்னு. நம்மளோட என்ன சொல்ற, நம்ம ஹெல்ப் பண்ண போற இடத்துல வந்து பிள்ளைகளுக்கு வந்து பென்சில் சாமான் வேணும்னு சொன்னா அவங்களுக்கு கொடுங்கன்னு சொல்லி இதுல வந்து நிறைய இருக்கு.
கொடுக்கலாம்.
இன்னும் நான் சொன்ன விஷயம் அந்த பெட்டி வந்ததுல டட்டங்கன்னு சொல்லி எல்லா இடமும் இப்படி பரவி போயிட்டு இப்ப எங்கெங்க இருக்குன்னு தெரியும். ஆனா இதுல ஒரு ஒரு ஏழு எட்டு பீஸ் வந்து அனுப்பியிருந்தாங்க அம்மாவா. ரைட், அடுத்து ஒரு ஃபோன் கவர். இந்த இருக்கு ஃபோன் கவர் ஒன்று வந்திருக்கு. என்ன ஃபோன் இது?
ஐஃபோன் தேர்ட்டீனா?
ஐஃபோன்லையா?
ம்
ஐஃபோனோட ஃபோன் கவர். ரைட், இதெல்லாமே வந்து உடுப்பு. ரைட், இந்த உடுப்பெல்லாம் வந்து நாங்கள் ஹெல்ப்பாக கொடுக்குறோம். இதை நீ போடுவியா?
இது பிளவுஸ் மச்சான், இது
போடு போடு, பிக் பாஸ் இருக்கு.
நல்லா இருக்கும்.
சரி, அடுத்தது இது என்ன? ரைட், அப்படி எடுத்து எடுத்து வை பக்கத்துல. ரைட், நல்ல சோட்ஸ் உனக்கு செட் ஆகுமா? இடுப்பு காணா என்ன?
செட்டானா இடுப்பு தானா?
இந்தா வை. இது செட் ஆகுமா?
ஆ நல்ல வணக்குது மச்சான்.
இதுவும் காணா என்ன?
காணாயிடா சின்னந்தா, நம்ம மொத்தருக்குமே காணாது.
ஆ லண்டன் மனம் லண்டன் மனம் தான்டா.
நல்லா மணக்குது.
சே சா வை. சும்மா உடுப்பு சும்மா வேற லெவல்ல இருக்கு. நான் அந்த தம்பியெல்லாம் சொன்னேன், நான் அவனுக்கு உடுப்பெல்லாம் இல்லைன்னு சொல்லி நேற்று நம்ம எடுத்த வீடியோ இல்லைன்னே அவனுக்கெல்லாம் கொடுக்கல.
ஓ ஓண்டா ஓண்டா கொடு கொடுக்கலாம் ஓண்டா.
அவனோட அது
இது வந்து மச்சான் உதவும்.
உதவுமே.
ஏன்னு சொல்லு, இனி கிறிஸ்மஸ் சீசன் தானே.
ம் போடலாமா? நத்தரப்பாகா
அதான் பாப்பாக்கு
நத்தரப்பாக போட்டு கொள்ள அவளே. இது என்னடாப்பா இது? ஆ இந்த இதை வச்சுக்கோ நீ.
ஷர்ட்ஸ்
அளவா
ஷர்ட்ஸ் வயநாடு பெருசுடா.
அளவு இல்லையா? பெருசு என்ன தச்சிடண்டா. இந்தா என்னடா உள்ள உடுப்பா தம்புறது.
இது நான் போட்டது இங்க ஃப்ராக்
இது என்ன டெனிம் ட்ரௌசர்ப்பா? என்ன பெரிய கவலைன்னு சொன்னா நம்ம எந்த சைஸுக்கு ஒன்றும் இல்லை.
ஒன்றும் இல்லை.
எந்த எந்த சைஸுக்கு எந்த சைஸுக்கு தான் இல்லை.
நம்மளோட
இந்தா என்ன செய்யற, நான் மெலிய போறேன். மெலிஞ்சு போட்டுதான் இருக்கு, மெலிஞ்சு போட்டுதான் இருக்கு விளையாட்டு.
மெலிங்க மெலிங்க.
இது என்னடா எடுக்கிற உடுப்பா இருக்கு,
இது என்னடா என்ன உடுப்பால மறைச்சிருவா போல.
இதை வச்சுக்கோ.
ஆனா போற இதை கீழே வடியா வைப்போம்.
இது ஒன்றும் செட் ஆகாதடா.
எதிரா இல்லடா சின்ன
ரைட், அடுத்து வந்து பாத்தீங்கன்னு சொன்னா கொப்பி அனுப்பியிருக்காங்க. கொப்பி. ரைட், பிள்ளைகளுக்கு படிக்கிறதுக்கு கொப்பி.
கொப்பி ஓ
அதோட நாங்களும் ஸ்கூலுக்கு போய் படிக்கலாம். சரியா?
ஐயோ வேணாம்.
நல்ல கொப்பி, அதாவது லண்டன் கொப்பி எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம்.
பாவம்
திறந்து காட்டு. நம்ம நாட்டுல இருக்கிற மாதிரி தான் இருக்கு.
ஓண்டா பாவம்
வணக்கம்.
நல்ல வேணாம்.
அது என்னன்றா கொப்பைக்கு பர்ஃபியூம் அடிச்சிருப்பாங்க.
ஆக்கள் பார்க்க போற என்னடா மணந்து மணந்து பார்க்க.
வெளிநாட்டு சாமான் என்றாலே ஒரு ஒரு ஆசையும் ஒரு இதுவும் என்ன. இது என்னடா இது? ஆ, இது நான் சொன்னேன் எல்லாத்தையும் பிச்சிட்டாங்க. ம், இதெல்லாம் பரா. சரி, இதையும் அப்படியே உள்ளுக்குள்ள ஃபுல்லா எல்லாம் உடுப்புகள் தான். ரைட்டா? எல்லாம் உடுப்புகள். யா,
ம்
எல்லாம் உடுப்பு. சரியா?
பொக்கமா உடுப்பு
ரைட், நான் அந்த சொன்னேன் அந்த ஸ்பெஷலாக வந்து எனக்குன்னு சொல்லி வந்திருக்குன்னு சொல்லி அந்த கிஃப்டை வந்து இப்போ காட்டுறேன் பாருங்க. என்ன அந்த பேக்?
இந்த இருக்கு. கொஞ்சம் பொறுங்க, இதாங்க தள்ளி வைப்போம்.
ரைட், இதுதான் அந்த பேக். ரைட், இந்த இருக்கிற பேக் கூட வந்து என்ன எங்களுக்கு அந்த கேமரா சாமான் எடுத்துட்டு போறதுக்கு, எங்களை வேலைக்கு கொண்டு போறதுக்கு வந்து உதவியை வந்து அனுப்புனது, அனுப்புன பேக்.
நல்லா ஓ அதுதான் நான் நிறைய தரம் சொல்லி காய்ச்சிட்டு இருக்கிறேன் நம்ம.
நீ நிறைய சொன்ன நீ இல்லை, நான் சொன்ன லண்டன் நம்ம அனுப்புறாடா, நம்ம வாங்க தருவோம்னு சொன்ன.
ஆ ஓ
ரைட், டொட்டடாய் திறந்து சாப்பிடு. ஆல்ரெடி சாப்பிடுறே, ஆல்ரெடி சாப்பிடுங்க.
என்னடா வெறுங்கோது இருக்கு.
எப்படி இருக்கு சொல்லு?
ம்
நல்லா இருக்கா?
நல்லா இருக்குதா?
நல்லா இருக்கு. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா பீனட்ஸ் பட்டர், பீனட்ஸ் பட்டர் வந்து அனுப்பியிருக்கிறாங்க.
படி
அது இது என்ன என்ன சொல்ற, பிரிங்கிள்ஸ் என்ன.
Sprinkles cheese
ஆ, அடுத்தது லொலிபாப்ஸ் அனுப்பியிருக்காங்க. இது வந்து காருக்குள்ள, இந்த காருக்குள்ள வந்து வச்சுட்டு ஆஹ் போற வழியில வந்து சின்ன பிள்ளைகள் யாரும் வந்தா அவங்களுக்கு கொடுங்க என்று சொல்லி இதை அனுப்பியிருக்கிறாங்க. நானும் இதில் ஒன்று ரெண்டு சாப்பிடுவேன். சரியா? அடுத்து நெஸ்காஃபே
கோழிக்க நான் சாப்பிட்றேன்.
டீ. நீ பாத்தியா கதைக்கிற மாதிரி சாப்பிட முடிஞ்சு விட்றான் போல அங்கடா கிட்டைக்கு.
நல்லா இருக்கு, நல்லா இருக்குடா.
அடுத்து வந்து பாத்தீங்கன்னு சொன்னா டீக்கு வந்து நெஸ்கஃபே, அதுவும் வந்து லண்டன் நாட்டுல இருந்து வந்த இந்த நெஸ்கஃபே. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா போலோ ஒன்று எடுத்து சாப்பிடு.
இருக்கட்டும் இருக்கட்டும்.
Polo polo polo. இந்த அடுத்த பீனட்ஸ்,
பீனட் பட்டர்.
அடுத்து நியூட்ரலா,
ஆமா
நியூட்ரலா.
இந்தா இந்தா இருக்கு. இதுதான் இருக்கிறதுலேயே கொஞ்சம் ஸ்பெஷல் ஒன். ரைட், இது என்ன பிராண்ட் வாசி?
சன்கிளாஸ்
என்ன பிராண்ட்?
எங்கடா இருக்கு?
இந்த இருக்குடா, இதான்டா பிராண்ட், இதான்டா பேர்.
ஜியோ.
இது என்ன ஜி குயினா?
ஓ, ஜி குயின்.
ரைட், இது ரெண்டும் வந்து பிராண்டட் சன்கிளாஸ் வந்து ரெண்டு வந்து அனுப்பியிருக்கிறாங்க எனக்கு வந்து காரில் போக்குள்ள இதை வந்து வே பண்ணி நீங்கள் ஓடணும் என்று சொல்லி. ரைட், அதை எடு திறந்து பாரு. இந்த இருக்கு ரெண்டு சன்கிளாஸ்
கட்லோக்கெல்லாம் இருக்கு சன்கிளாஸுக்கு.
ஒரிஜினல்.
ம்
ஃபர்ஸ்ட் டைம் சன்கிளாஸ் வந்து போட்டு இந்த வீடியோ வந்து செய்கிறேன். நான் கூட வந்து கண்ணாடியில் வந்து பார்க்கல இந்த சன்கிளாஸ் வந்து எப்படி இருக்கும்னு சொல்லி.
ஷா,
நீங்கள் வந்து நான் வடிவாக இருந்துச்சுன்னு சொன்னால் கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த அடுத்த சன்கிளாஸ் வந்து பவித்ரன் யூஸ் பண்ண போறேன்.
நானும் போடுறேன், நீ கொஞ்சம் போடுங்களே. நல்லா இருக்கு என்னடா.
லண்டன்ல இருந்து எங்களுக்கு வந்த அன்பான பரிசு என்ன உண்மையாவே இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா வடிவான ஒரு கவரும் வந்து அதோட வந்து இந்த இந்த இருக்கு.
ம் பவுச் உண்டோ?
இதுல வந்து பாத்தீங்கன்னா மீன் விலங்குண்டா, மீன் விலங்குயா
ம் ஓண்டா
கரடி பார்த்தீங்கன்னா மீன் விலங்காது இல்லையா? சாமான் வந்து சுப்ரி சாமான் வந்து அனுப்பியிருக்காங்க.
சுப்பி
சரியா? அப்போ எல்லாருக்கும் நன்றி, thank you so much. நாங்கள் இவ்வளோ தூரம் வந்து நினைக்கல, உங்களுடைய சப்போர்ட் வந்து எங்களுக்கு வந்து இவ்வளோ தூரம் வந்து நீங்கள் தருவீங்கன்னு சொல்லி. கிட்டத்தட்ட நான் எவ்வளோ செலவழிஞ்சிருக்கும்னு நினைக்கிறாடா, கூட போயிருக்குமே.
இது கூட போயிருக்கும்
அதான் லண்டன்லேருந்து இவ்வளோ தூரம் அனுப்புறேன்னு சொன்னால் டெலிவரி சார்ஜஸே போயிருக்கும்.
அனுப்புறதுக்கே போயிரு. ஓ
அப்போ இவ்வளோ காசு வந்து எங்களுக்காக என்ன எங்களுக்காக வந்து இவ்வளோ காசையும் வந்து பொருட்படுத்தாமல் அவங்களோட வீட்டில் ஒரு பிள்ளையா வந்து எங்களை நினைச்சி அம்மாவும் அப்பாவும் சேர்ந்து இந்த இருக்கிற பொருட்கள் எல்லாமே வந்து அனுப்பியிருந்தாங்கண்ணே. இது வந்து ஒரு மாதத்துக்கு முதல் போட்டு கப்பல்லாம் வந்தது.
ம் அதான்
கப்பலில் வந்து கொழும்புல வந்து நின்று அதுக்கு பிறகுதான் எங்களுக்கு வந்து கிடைச்சது.
கிடைச்சது. அது சரி.
உண்மையாகவே பெரிய thank you. அந்த எப்படி சொல்கிற ஒரு இதாகவே சொல்கிறேன், அண்ணாலாம் வந்து அங்கேருந்து அந்த நாட்டிலேருந்து கிஃப்ட் வந்துச்சு, இந்த நாட்டுலேருந்து கிஃப்ட் வந்துச்சு, அந்த இது ஜெர்மன்லேருந்து வந்துச்சு, லண்டன்லேருந்து வந்துச்சு, யூகேலேருந்து வந்துச்சுன்னு சொல்லி பார்சல் அன்பாக்சிங் சொல்லி தனி பிளேலிஸ்ட் ஒன்று ஓப்பன் பண்ணி அதில் நிறைய அது என்ன சொல்கிற பார்சல் அன் அன்பாக்ஸ் பண்ணுவீங்க.
ம் அது சரி. அப்பா
அப்போ நான் எல்லாம் வந்து அந்த வீடியோ வந்து பார்த்துட்டு நிறைய தரம் வந்து யோசிச்சு ஃபீல் பண்ணியிருக்கேன். அடே நமக்கெல்லாம் வந்து யாரும் வெளிநாட்டிலேருந்து சாமான் அனுப்புவாங்களா, நமக்கெல்லாம் வந்து யாரும் எதுவும் வாங்கி தருவாங்களா என்று சொல்லி நிறைய ஃபீல் பண்ணியிருக்கிறேன்.
ம் அது சரி.
ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் கண்ட கனவுகள், நான் பட்ட அந்த ஆசைகள்னு எல்லாமே நிறைவேறி கொண்டிருக்கு.
நிறையவே இருக்கு. ஓண்டா.
என்ன அதோட வந்து இந்த கார் கூட என்ன கார் கூட வந்து எனக்கு கிடைச்சிட்டு உண்மையாகவே இவ்வளவு உறவுகளை என்ன ஒரு சோட்டமுக்குள்ள வந்து இவ்வளவு உண்மையான உறவுகளை வந்து ஆண்டவர் வந்து தந்ததுக்கு உண்மையாகவே பெரிய ஒரு நன்றி. இந்த இருக்க சாக்லேட்ஸாக இருக்கலாம், இந்த இருக்க பேக், இந்த பேக்கில் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த பேக்கில் குவாலிட்டியை சொல்கிறா எப்படி இருக்கு?
ம் உண்டா பட்ட குவாலிட்டி எப்படியும் மச்சான்.
இங்கே வரும் இது ஒன்பதாயிரம் ஒன்பதாயிரத்தி ஐநூறு வரும்.
ஃபொர் ஃபொரின்லேருந்து வர்றது பட்ட குவாலிட்டியாக தான் வரும்.
இங்கே அப்படி இருக்கா? என்னடா
ம் அநேகமாக வாட்டர் ப்ரூஃபாக தான் இருக்கு.
வாட்டர் ப்ரூஃபாக தான் இருக்கு.
ஆமாம், ஓடுது.
பெர்ஃபெக்ட். இதில் நம்ம வடிவா இதில் இந்த கேமரா ஸ்டாண்டுகள் மைக்கெல்லாம் வச்சுட்டு தூக்கி காருக்குள்ள வச்சா சரி,
அது ஏதோ இதெல்லாம் வச்சு சரியோ உண்மைதான். அல்ல தொல்லை இல்லை இப்படி வச்சா.
செம்ம. ரைட் கைஸ், திரும்பவும் பெரிய ஒரு நன்றியை சொல்லிக்கொண்டு இவ்வளவு தூரம் வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ண நன்றியை சொல்லு. சும்மா சொல்லிவிடாது, சும்மா ஒரு நன்றியை சொல்லுடா.
யாரு?
சும்மா இப்படி அனுப்புனது
ஓ, இவ்வளவு தூரம் இந்த எங்களை ஒரு உறவா மதிச்சு அனுப்பின அந்த லண்டன் அம்மாவுக்கு ரொம்ப thanks. இன்னும் எங்களோட உறவா இருந்து பயணிக்கணும் என்ன.
பையனுக்கு விசா கிசா அனுப்புங்கன்னு சொல்லு.
ஓ, அதையும் மறந்துடாதீங்க எங்களையும்.
விசா கிசா அனுப்புன்னு சொல்லு.
விசா ஓ விசாக்கள் என்ன இருந்து அனுப்புங்க.
நாட்டை ஓடி வர விட்டலே.
ஓ, எல்லா குவாலிஃபிகேஷனும் இருக்கு, விசா தான் இல்லை. அனுப்புனீங்கன்னா சந்தோஷம்.
ம் சரி, ஓகே. அப்ப நாங்க இதோட வந்து இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கொள்றோம். என்ன கதைக்கிறேன்டே தெரியல. நான் தான் சொன்னேன், இல்லை இல்லை இந்த பார்சல் வந்த உடனே வந்துடா ஓப்பன் பண்ணி எல்லாத்தையும் இழுத்து போட்டு.
அவ்வளோ ஹாப்பியா இருக்கு. ஓ
நான் இப்போ யூடியூப் செய்யறேன்னு நம்ம எல்லாத்தையும் வீடியோ தானே செய்யும், நானே மறந்துட்டேன் வீடியோ எடுக்கிறதுக்கு.
ஓ அது சரி, அது சரி.
என் அவ்வளோ ஆசையில வந்து எல்லாம் ஓப்பன் பண்ணி எல்லாம் எடுத்தது. இந்த வீடியோ வந்து ஒரு ஃபன் வீடியோ வந்து போயிருக்கும்னு நினைக்கிறேன். அதோட வந்து இந்த வீடியோ ஒரு பிளேலிஸ்ட்டாக வந்து போட போகிறேன். பிளேலிஸ்ட்டுன்னு சொன்னால் அன்பாக்சிங் வீடியோ, எனக்கு கிடைத்த பரிசுகள்னு சொல்லி அன்பாக்சிங் வீடியோ போட போகிறேன். இதுக்கு பிறகு திரும்பி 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 நிறைய கிஃப்ட்டுகள் வரும்னு சொல்லி நம்புவோம்.
கிஃப்ட்.
என்ன நம்புவோம்.
ஓ அது சரி.
உங்களுக்கு பத்தி எங்களுக்கு கிஃப்ட் அனுப்புன்னு சொன்னா கேளுங்க, எங்களை வீட்டு அட்ரஸ் அனுப்பி விடுறோம், அனுப்பிவிடுங்க வாசல்ல.
வாசல்ல ஓ யாரும் நல்ல உள்ளங்களே.
வாசலை வந்து அனுப்புங்க. அதோட திரும்பியும் பெரிய ஒரு நன்றியை சொல்லிக்கொண்டு இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கொள்கிறோம். இது வரைக்கும் எங்களுக்கு வந்து நிறைய பேர் வந்து சப்போர்ட் பண்ணி கொண்டிருக்கீங்க. உங்களுடைய ஆதரவு வந்து எப்போதும் வந்து எங்களுக்கு வந்து இருக்கணும் என்று சொல்லிக்கொண்டு அடுத்தடுத்த நல்ல நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களை வந்து விடைபெற்று செல்கின்றேன்.
Bye guys.
Bye guys.